நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடியோ யாரை பற்றி பேச போறோம்னா vanakamungo sheela nellai sankar பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோமா? அப்புறம் எம்மா ஐயா vanakamungo sheela தங்கச்சி, இவர் nellai sankar மாப்பிள்ளை என்ன ஐயா பண்ணுவியா? எப்போ பார்த்தாலும் திங்க தூங்க திங்க தூங்க, ஷாப்பிங் பண்ண, உடம்ப குறைக்க அந்த பவுடர் திங்கன்னு சொல்லுவியா? ஆ பூரா பேர் என்கிட்ட வந்து கமாண்டை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு உங்கள் nellai sankar மாப்பிள்ளையும் ஷீலா தங்கச்சியும் குட்டி வணக்கமுங்கவுக்கு பேர் வைப்பாங்க? குழந்தை பிறந்து இப்போ நாலு மாதம் ஆச்சு. இப்போ எல்லா வீடியோலையும் குட்டி வணக்கமுங்கோ குட்டி வணக்கமுங்கன்னு சொல்லுதாங்களே, இப்போ ஒருவேளை குட்டி வணக்கமுங்கோன்னு பேர் வச்சிட்டாங்களோ அப்படின்னு கேட்காங்க. என்னைக்கு தான் பேர் வைக்க போறியா? சட்டு புட்டுன்னு வைங்க. நேற்று காலையில் சாதனாவுக்கு குழந்தை பிறந்துச்சு. சாரி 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 சாதனா மகளுக்கு குழந்தை பிறந்து சாதனா பாட்டி ஆயிட்டா. அவ கூட அந்த பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கா. ஆ லீலா லோலா லேலான்னு பேர் வச்சிருக்கா. அந்த இந்த வரிசையில் பேர் வச்சிருக்கா. நீங்கள் இப்போ பிறந்து இப்போ நாலு மாதம் ஆகுது. பிள்ளை நல்லா அழகாக புசு புசுன்னு என் nellai sankar மாப்பிள்ளை மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்னன்னா இன்னும் பேர் வைக்காம இருக்கியா? என்னைக்கு பேர் வைக்க போறியா? என்னைக்கு எங்களுக்கு கிடாக்கறி சாப்பாடு போட போறியா? என்னைக்கு எங்களுக்கு பாத்தி வைக்க போறியா மாப்பிள்ளை nellai sankar மாப்பிள்ளை? ஆ என் தங்கச்சிம்மா, அவருக்கு தான் கூறு இல்லை நெல்லை சங்கருக்கு, உனக்குமா கூறு இல்லை? நீ சொல்ல வேண்டியதுதானே, மாமா பிள்ளைக்கு பேர் வைக்கணும் மாமா, எப்போ மாமா வைக்கணும், எல்லாரும் கூப்பிடுவோமா, என் அண்ணன் வேலு நெல்லை வேலு எல்லாம் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிடு, பேர் வைக்கணும், மேரி அம்மா கூப்பிடு, எல்லா அம்மாவும் கூப்பிடுன்னு சொல்லி சொல்லு. நீலாம் சொல்லணும், நீ சொல்ல மாட்டேங்கியா? எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்காங்க, ஷீலாவுக்கு என்னைக்கு குழந்தைக்கு பேர் வைப்பாங்க, ஏன் இப்படி இருக்காங்க வைக்கணும்னு என்கிட்ட கேட்காங்க. சட்டை போட்டு முடிவு எடுத்துட்டு பேரை வைங்க. கறி சாப்பாடு சாப்பிட்றதா மொய் செய்யணும், பிள்ளைக்கு முட்டை போட பார்க்க வரணும், இன்னும் எவ்வளோ வேற வேலை எல்லாம் இருக்குது. சீக்கிரம் சட்டை போட்டு முடிவு பண்ணி சொல்லுங்கள். ஆமாம், ரைட்டு ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ எப்படி எனக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம paper id அறுபத்தி நாற்பத்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.